BIGGBOSS எட்டாவது சீசன் தற்போது ஒளிபரப்பாகி வருகிறது. தொண்ணூற்றி மூன்று நாட்களை கடந்து ஒளிபரப்பாகி வரும் இந்த சீசனில் காதல் துளிர்விட ஆரம்பித்துள்ளது. அந்த காதலன் காதலி யார் என்று பார்க்கும் பொழுது விஷால். சின்ன திரையில் பிரபலமாக இருந்த விஷால் தற்போது BIGGBOSS இந்த எட்டாவது சீசனில் கலந்து கொண்டுள்ளார். விஷால் முதலில் தர்ஷிகாவை, பிக் பாஸில் இருந்த தர்ஷிகாவை காதலித்ததாகவும், தர்ஷிகா பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய பிறகு அவர் அன்சிதாவை காதலிப்பதாகவும், பிக்பாஸ் வீட்டிலிருந்து வெளியே சென்று தற்போது பிக்பாஸ் வீட்டிற்கு வந்த அர்ணவ் நேரடியாகவே விஷாலிடம் இதனை தெரிவித்தார். இதனால் கடுப்பான விஷால் கல்யாணத்துக்கு உங்களுக்கு பத்திரிகை வைக்கிறேன் என்று கோபமாக கூறினார். இந்த விவகாரம் பிக்பாஸ் வீட்டில் பூதாகரமாக வெடித்தது. பிக்பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய ஜாக்லினும் முத்துக்குமரனும் விஷால் தர்ஷிகா அன்சிதா இருவரில் ஒருவரை காதலிக்கிறார், ஆனால் வெளியே சொல்ல மறுக்கிறார் என்று பேசினர். இதனை அறிந்த விஷால் நான் யாரையும் காதலிக்கவில்லை என்று கூறி பிக்பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய புல் தரையில் படுத்துக்கொண்டு கதறி அழுகிறார். விஷாலுக்கு இந்த பிக்பாஸ் வீட்டில் காதல் துளிர்விட ஆரம்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.